ஏற்காடு தேவி கொலுவிருக்கும் வீடு, கொலுவிருக்கும் வீடு, கோடி நான் இந்த நரசிம்மர் பாருங்க, மடியில் மகாலட்சுமியை வச்சிருக்காரு. இந்த மாதிரி நரசிம்மர் படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கினாலும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். லக்ஷ்மி நரசிம்மர்னே இவருக்கு பேர். அவருக்கு கோபமே அடங்கலையாம். பிரகலாதனை ரணியன் படுத்தின பாட்டை நினச்சி கோபமே அடங்கலையாம். அப்போ மகாலட்சுமி வந்து மடியில் உட்கார்ந்து தான் அமர்ந்தது. பண்ணலாம், அதுவும் செய்யலாம். ஆனால் இது நீங்கள் எப்போவுமே கை மேலே பலன் வாஸ்து. அனுமார் படத்துக்கு அவ்வளவு பவர். நாங்கள் எங்கள் வீடு சொந்த வீடு, அனுமார் படம் வாசல்லே ஒட்டிட்டோம், டைல்ஸே ஒட்டிட்டோம். லக்ஷ்மி நரசிம்மர் படம் வீட்டில் வச்சு வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். நிறைய பேர் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னு தான் வராங்க. இந்த லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வச்சு வணங்குங்க, கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். நீயே கதி ஈஸ்வரி. உங்களுக்கு இப்போ ஹோமம்லாம் நடத்தணுன்னா ஒரு ஹோமத்துக்கெல்லாம் 10,000 ரூபா குறைஞ்சது கேட்பாங்க. 10ன்னு சொல்கிறேன், 10 15 ஆகும், 20 ஆகும். இப்போல்லாம் எல்லாம் ஆயிரக்கணக்கில். ஏன் இருக்காது? நம்ம வீட்டில் பூஜை செல்ஃபில் படங்கள் வச்சு தானே கும்பிடுதோம். தெய்வங்களாக வந்து உட்காந்துருக்காங்க. சுவாமியாக நினச்சி நம்பிக்கை வைக்கிறது தான் இன்னைக்கு. எல்லாமே படம் வச்சு தானே கும்பிடுதோம். இன்னைக்கு ஹோமம்லாம் நடத்துதுன்னா குறைஞ்சது 20,000 ஆகும். அன்னைக்கெல்லாம் 100, 500, 1000ன்னு இருந்தது. இப்போல்லாம் ஆயிரக்கணக்கில் கேட்பாங்க.
மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி அருள் தாராய். மகாலட்சுமி மணி பீடமதில் அமர்ந்தருள் தாயே. பார்க்கடல் தரும் கிருபாகரி அம்மா பதிந்து வந்து எமையாதரி. பங்கஜ மலர் வளரன்னையே கடைக்கண் பாரு என்னையே. மகாலட்சுமி ஜெகன்மாதா நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா. நன்மையும் செல்வமும் நாயுமே ஜென்மமும். நிலவாசல்ல வலது பக்கமோ இல்லை இடது பக்கமோ ஆஞ்சநேயர் படத்தை வச்சுட்டிங்கன்னா வாஸ்து குற்றம் அடிபட்டு போகும். துளசி செடியை ஒரு தொட்டியில் வச்சு வாசம் முன்ன வைக்கலாம், வாஸ்து குற்றம் அடிபட்டு போகும். வாசல் முன்னால் ஒரு மருதாணி மரம் வைக்கலாம். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். தொட்டியில் நீங்கள் அருகம்புல் வளர்த்தீங்கன்னா குடும்பத்தில் கலகம் வராது. அருகம்புல்லை வேரோடு பறிச்சுட்டு வந்து ஒரு தொட்டியில் ஊனுனீங்கன்னா போதும், படர்ந்து வளர்ந்துடும். அருகம்புல் வீட்டில் இருந்தால் சண்டை வராது, சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும்.